வணக்கம். தமிழக மக்களுக்கு மற்றும் நண்பர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். இந்தியாவின் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திலே மும்மொழி கொள்கையை வேண்டி அறிவுறுத்தி ஒரு விமர்சனம் வைக்கின்றார். கண்டிப்பாக தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் மும்மொழி கொள்கை அவசியமானது என்பதை வலியுறுத்தி நம்மை தமிழகத்தை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளி கொண்டிருக்கின்றார். எனது பார்வையில் நாம் எப்பொழுதும் நமது கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது. தமிழ் ஒன்று கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட வகையிலே இன்று நாம் தமிழை சிறப்பாக நேசிக்கின்றோம். அதோடு மட்டுமில்லாமல் அடுத்த மொழியாக நாம் ஆங்கிலத்தை கற்று வருகிறோம். இதுவே நமக்கு போதுமான ஒன்றாக எனக்கு தெரிகின்றது. ஆனால் மோடி அவர்கள் கண்டிப்பாக மூன்றாவது மொழியாக இந்தி என்பதை திணித்து நம்மை வலியுறுத்தி நம்மை ஏற்க செய்ய அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இது எனது போக்கில் இது மாபெரும் தவறு. அப்படி பார்க்க போனால் அவர் இருக்கும் இடத்திலே இருமொழி கொள்கை இருக்கின்றது. ஏன் அங்கு மட்டும் மும்மொழி கொள்கையை அவர் ஏற்க மறுக்கின்றார்? தமிழ் என்பது அனைத்து மொழிகளுக்கும் மூத்த மொழி என்ற வகையிலே இந்திய முழுவதும் தமிழை மூன்றாவது மொழியாக வைத்து மும்மொழி கொள்கையை நீங்கள் ஆதரியுங்கள். அப்பொழுது நாங்கள் இங்கே அந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்க வேண்டுமா வேண்டாமா என்பது நாங்கள் யோசித்து முடிவெடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படும். மோடிஜி அவர்களுக்கு நாங்கள் உணர்த்துவது என்னவென்றால், நீங்கள் விளையாட்டாகவோ உங்களுக்கு வேண்டுமென்றதாகவோ இங்கே இந்தியை கண்டிப்பாக சேர்த்து விட வேண்டும் என்ற கோணத்திலே கடந்த 60-70 ஆண்டுகளாக இந்தியை திணிக்க வேண்டும் திணிக்க வேண்டும் என்று இங்கே போராடி கொண்டிருக்கிறீர்கள். இது எனது பார்வையிலே மிகவும் தவறாக தெரிகின்றது. ஆகவே உங்களுக்காக ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், இந்திய அளவிலே நீங்கள் மூன்றாவது மொழியாக தமிழை சேர்த்து, அதுவும் நீங்கள் வசிக்கின்ற நீங்கள் இருக்கின்ற இடத்திலே அந்த மூன்றாவது மொழியாக தமிழை நீங்கள் சேருங்கள். அப்பொழுது நாங்கள் இங்கே இந்தியை சேர்க்கலாமா வேண்டாமா என்று நாங்கள் யோசித்து முடிவெடுக்க எங்களுக்கு ஒரு அதிகாரம் ஏற்படும். ஆகவே இதன் வாயிலாக நான் சொல்வது என்னவென்றால், தமிழ் எங்களுக்கு உயிர். இங்கே இன்று தமிழகத்தில் பார்த்தீர்களேயானால் நாம் தமிழகத்தில் இருக்கின்றோமா அல்லது வேறு ஏதாவது மாநிலத்தில் இருக்கிறோமா என்பதே எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இங்கு அனைத்து பகுதியிலிருந்தும் இந்தி பேசுகின்ற மக்கள் உலாவிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அவர்கள் என்னை ஒருவர் வழியில் பார்த்து கூட என்னை இந்திய பையா என்று அழைக்கிறார். நான் தமிழகத்தில் தான் இருக்கிறேனா என்று தெரியவில்லை. மேலும் எனது அறிவுரை என்னவென்றால், இப்பொழுது டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. நீங்கள் எந்த மொழியில் பேசினாலும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு கருவி இருக்குது. ஒரு காலத்தில் அது கிடையாது. இன்றைக்கி அந்தமாரி டெக்னாலஜிலாம் வளர்ந்துருக்கிறதுனால இந்த மூன்றாவது மொழியாக ஹிந்தி மொழியை திணிப்பது தவறு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.